நேற்று சாயங்காலம் பார்த்தீங்கன்னா தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டரை பார்த்து நிறைய பேர் மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து மிரண்டதோடு மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாக்களில் கதறு கதறுன்னு கதறிட்டு கிடக்குறாங்க. அதுவும் யாரை திட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபி பிரசன்னாவை திட்டுறாங்க. கோபி பிரசன்னா தான் தலைவரோட இந்த ஒன் செவன்ட்டி ஒன் படத்தோட போஸ்டரை டிசைன் பண்ணியிருப்பார் போல். அது மட்டும் இல்லாமல் லியோ படத்துக்கு அவர் தான் போஸ்டரை டிசைன் பண்ணியிருப்பார் போல். கடைசியாக வந்த மூணு விஜய் படத்துக்கும் அவர் தான் போஸ்டர் டிசைன் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி கேவலமாக போஸ்டரை டிசைன் பண்ணிவிட்டு தலைவருக்கு மட்டும் இவ்வளோ வெறித்தனமான போஸ்டர் டிசைன் பண்ணியிருக்கியே அப்படின்னு கோபியை கழுவி கழுவி ஊற்றிட்டுருக்காங்க. அதுவும் நிறைய பேட் வேர்ட்ஸ், நம்ம அதை சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கரமான பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி கோபியை வந்து திட்டிகிட்ருக்காங்க. கண்ணுங்களா, என்ன தான் அவர் வந்து போஸ்டரை டிசைன் பண்ணியிருந்தாலும் உள்ளே இருக்கிறது தானே வரும். தலைவரோட புகைப்படம் கூட தேவையில்ல, தலைவரோட நிழலை போட்டால் கூட தலைவரோட ரசிகர்கள் அதை வெறித்தனமாக கொண்டாடுவாங்க. ஜென்ரலான ஆடியன்ஸும் கூட அதை வந்து ரசிப்பாங்க. ஏன்னா தலைவரோட அந்த மேஜிக் அப்படிங்கிறது அது யாருக்குமே வராது. அதனால தான் அவர் இன்றளவும் அசைக்க முடியாத சூப்பர் ஸ்டாராக, நிரந்தர சூப்பர் ஸ்டாராக நம்பர் ஒன் இடத்துல ஜொலிச்சுட்டே இருக்கார்.